இந்த நவீன யுகத்திலே ஆண்டவருக்காக ஊழியம் செய்யறவங்க விழுந்து போகாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யலாம்? அநேக விழுந்து போகிறவர்களை குறித்து கேள்விப்படுறோம், அவங்களை குறித்து நம்ம எச்சரிக்கிறோம், அவங்களை கண்டிக்கிறோம். அதெல்லாம் தாண்டி இன்றைய நவீன காலத்திலே நாம் விழுந்து போகாமல் இருப்பதற்கு நம்ம என்ன செய்யலாம்? ஒரு ஏழு குறிப்பு மட்டும் உங்கள் முன்னால நான் வைக்க விரும்புகிறேன். முதலாவது, வெளிநாட்டு போதனைகளை நீங்க கவர்ந்திழுக்கப்பட்டு அதை வச்சு நீங்க போதிக்காதீங்க. இன்னைக்கு நிறைய போதகர்கள் என்ன செய்யறாங்கன்னா, வெளிநாட்டுல ஒரு உபதேசம் பிறக்குதுன்னா அந்த மனிதனை நோட் பண்ணி இங்க புதுசா லான்ச் பண்றது, இங்க என்னமோ அவங்க புதுசா கொண்டு வர்ற மாதிரி. இது எல்லாமே வெளிநாட்டு காப்பி தான். இப்ப இங்க உள்ள நுழைஞ்சிருக்கு பாத்தீங்களா பல உபதேசங்கள், இதெல்லாம் நம்ம போதகர்கள் வேதத்தை ஆராய்ஞ்சு கொண்டு வரல. ஏற்கனவே வெளிநாட்டுல அந்த போதனைகளை யாரோ ஒரு மனிதன் உபதேசிச்சு வந்த உடனே அதை இங்க கொண்டு வந்து அந்த சரக்கை வந்து இங்க இறக்கிறது. இப்ப முத முதல்ல அந்நிய பாஷை இப்ப பேசுறாங்கல்ல, பைபிள்ல அந்நிய பாஷை இருக்குது, அது நான் ஏற்கனவே விளக்கியிருப்பேன். பல லாங்குவேஜ், பல மொழிகளை பேசுகிற ஒரு அற்புதமான வரம். ஆனா இவங்க உளறல் பேசுகிற அந்த உளறல் பாஷை வெளிநாட்டுல ஏதோ ஒரு சபையில யாரோ ஒரு போதகர் ஆரம்பிச்சு விட்டது. அசூசா சீட்டுங்கள்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுல பாத்தீங்கன்னா ஒரு பெண்மணி அங்க பேசுறாங்க, அந்த ஆவி அப்படியே அது உள்ள வந்துருச்சு. இப்ப எல்லாருக்கிட்டே அதை பரப்பி விட்டாங்க. உளறதுதான் அந்நிய பாஷை அப்படிங்கிற மாதிரி. ஒரு சிரிப்பு உபதேச போதனை, சிரிப்பின் அபிஷேகம், ஜாய் அனைட்டிங் அப்படின்னு பேசுறாங்க. வெளிநாட்டுல யாரோ ஒரு மனிதன், அந்த ஒரு யாரோ ஒரு போதகர் அங்கிருந்து அதை கிளப்பி விட அதை இவங்க பார்த்து நோட் பண்றது, அதை கொண்டு வந்து இங்க திணிக்கிறது. இங்க இப்படி இன்னர் ஹீலிங், வெளியே யாரோ ஒரு ஒரு கண்ட்ரியில பாத்தீங்கன்னா நீக்ரோ காரர்ல யாரோ ஒருத்தர் இன்னுமே ரட்சிக்கப்பட்டவங்களுக்குள்ளேயே அடி வயித்துல பாவம் இருக்கும், அதை பக்கெட்ல வாந்தி எடுத்து நான் அதை வெளியேத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்க பாவத்தை எல்லாம் பேப்பர்ல எழுதுங்க, அப்புறம் கீழே கசக்கி போடுங்க, அப்புறம் அறிக்கை எடுங்க, இப்படி எல்லாம் ஏகப்பட்ட விதத்தில் இல்லாத சில விஷயங்கள் எல்லாம் வச்சு உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை அவங்க தெரிஞ்சுக்கிற மாதிரி இதெல்லாம் அடையாளமாகும். பேப்பர்ல எழுதுவான் அவங்க தனிப்பட்ட பாவத்தை, யாருக்குமே சொல்லாத பாவத்தை எல்லாம் கசக்கி கீழே போடுவான். அப்புறம் நம்ம போட்டு போடுவோம், அவங்க பொறுக்கி எடுத்து நம்ம என்ன பாவம் செய்யணும்னு பாத்துக்கிறது. இந்த மாதிரியான போதனைகள் பூரா பாத்தீங்கன்னா வெளிநாட்டிலிருந்து கடத்தப்பட்டு இங்க கொண்டு வந்து இங்கே நம்மளை ஏமாத்துற போதனைகள். அதனால சொல்றேன், நீங்க போதகரா ஒரு தேவனுக்கு ஊழியம் செய்ய விரும்புனீங்கன்னா நம்ம கையில இருக்கிற வேதாகமத்தை நீங்க தனித்துவமா வாசிங்க, வாசிக்கிறதோடு விட்டுறாதீங்க. பெரையா பட்டணத்தை போல அதை ஆராய்ஞ்சு பாருங்க. காரியம் இப்படி இருக்கிறதா என்று சோதித்து ஆராய்ஞ்சு அதுல உள்வாங்கி கொண்டு அதை மக்களுக்கு போதிங்க. அப்படி நீங்க போதிச்சீங்கன்னா பல விஷயங்கள்ல விழுந்து போகாமல் இருக்கிறதுக்கு உங்களுக்கு உதவி செய்யும். ரெண்டாவது முக்கியமான காரணம், நீங்க தவறான கூட்டாளிகளோடு சேராதீங்க. இன்னைக்கு இங்க இந்த சமூகம், இந்த ஊழிய வட்டாரத்துல கிறிஸ்தவ சமூகம் கெட்டு போனது என்னன்னா, கூட்டு சேருது. அங்கங்க நல்ல மனுஷனோட கூட்டு சேரல, பிரபலமானவங்கன்னா அவங்க கிட்ட கூட்டு சேர்றது, நல்ல காசு இருக்குன்னா அவங்க கிட்ட கூட்டு சேர்றது. அவங்க உண்மையாவே சத்தியத்தின் அடிப்படையில இருக்கிறாங்களா, கர்த்தருக்காக உண்மையா இருக்கிறாங்களா, அல்லது ஏதாவது தவறான வெளி விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிலாம் பாக்குறது இல்லை. பிரபலம் ஆயிட்டான்னா அவங்க கிட்ட ஒட்டிக்கிறது, தவறான அந்த உறவு. இன்னைக்கெல்லாம் நீங்க பாருங்களேன், இந்த இனம் இனத்தோட சேரும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஊழியக்காரங்களாம் பாருங்களேன், இந்த ஜஸ்டின், ஜான் ஜெபராஜ், ஜெஷி வடியான், பாலசேகர், இன்னும் இந்த எஸ்ஐ கிரண் எஸ்ஐ எல்லாம் இருக்காங்க. எல்லாம் பாருங்க, அந்த பொல்லாத ஆவிகள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்துக்கணும். அப்படி இதுல ஒரு சிலவங்க கொஞ்சம் கரெக்டா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா இவங்க சேர்ந்த செட்டுனால பாத்தீங்கன்னா திருந்த முடியாது அவங்களால. ஏன்னா சேர்ந்த செட்டு அந்த மாதிரி ஓரளவுக்கு தெளிவா உள்ளவங்களையும் இந்த செட்டுக்குள்ள போகும்போது கெடுத்துரும். அப்ப ஒரு ஊழியக்காரங்க கூட்டு சேர்ற விஷயத்தை குறிச்சு ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். சரியான சத்தியத்துல இருக்கிறவங்க கூட நீங்க கலந்து சம்பாஷித்து அவங்களோடு கூட ஐக்கியமாகனீங்கன்னா அவங்களுடைய அந்த பக்தி வைராக்கியம், அவங்களுடைய அர்ப்பணிப்பு, அவங்களுடைய தியாகம், இதெல்லாம் உங்களை ஒட்டும். இப்ப பெருமையுள்ள ஆசாமிகள்கிட்ட, பொருளாசையுள்ள ஆசாமிகள்கிட்ட, பொய் பேசுற ஆசாமிகள்கிட்ட, அற்புதம் அது இது வல்லமை அப்படின்னு உருட்டுற ஆசாமிகள்கிட்ட நீங்க கூட்டு சேர்ந்தீங்கன்னா சீக்கிரம் விழுந்து போகிறதுக்கு அது ஒரு எளிதான வழியாகிவிடும். மூன்றாவது முக்கியமான பாண்டு, கவர்ச்சியான விஷயங்களை முதலாவது தடுக்கணும். இந்த கடைசி காலங்களில் பார்த்தீங்கன்னா ஊழியர்கள் கவர்ச்சியான தோற்றம் அளிக்கிறாங்க. அவங்க உடையில, அவங்க முக பாவனையில. சமீபத்துல கூட நான் கேள்விப்பட்டேன், ஜான் ஜெபராஜ் பாத்தீங்கன்னா ஒரு வெளிநாட்டுல ஒரு பிரசங்கத்துக்கு போகும்போது கண்ணுக்கு இப்படி மையிட்டுட்டு போனாராம். பயங்கரமா அதுக்கு தகுந்த மாதிரி போட்டிருக்கிற அந்த கோட் ஷர்ட்டுக்கு தகுந்த மாதிரி கண்களுக்கெல்லாம் மையிட்டு அதற்குன்னு பல்லாயிரக்கணக்கான ரூபாய் கொடுத்து முக அலங்காரத்தை செய்து கொண்டு போற விஷயம். ஏன் அதை செய்றீங்க? வேதாகமத்துல நம்ம எல்லாருமே கண்ணியமான ஆடைகளை தான் அணியணும். எது தகுதியான வஸ்திரமோ அது. இது விலை கூட குறைஞ்சு அதெல்லாம் இல்லை. ஒரு ஊழியக்காரன்னா மத்தவங்கள மத்தவங்க நம்ம உடல் அந்த காரியத்தை பார்த்து கவர்ச்சிகரமா இழுக்கப்பட்டக்கூடாது. வேதம் சொல்லுது, துர் இச்சைக்கு இடமாக உங்கள் உடலை பேணாமல் அப்படின்னு வசனம் இருக்குது. அப்ப இந்த உடலை பேணுதல் என்றால் பராமரிக்கிறது. பராமரிக்கிறத மத்தவங்க இச்சிக்கணும் அல்லது இச்சிக்கிற மாதிரி என் உடலை வந்து பராமரிக்க கூடாதான். என்னுடைய அலங்காரம், சிகை அலங்காரம், என்னுடைய முடி கட்டிங், நான் போடுற ட்ரெஸ்ஸு, இது எல்லாமே பாத்தீங்கன்னா பரிசுத்தத்தை கொண்டு வரணும், ஒரு பயபக்தியை கொண்டு வரணும். என்னை பார்க்கும்போது ஒரு தேவ ஊழியனாய் பார்க்கணுமே ஒழிய ஒரு கவர்ச்சிகரமான ஆளாக பார்க்க கூடாது. இன்னைக்கு நிறைய ஊழியர்கள் பாத்தீங்கன்னா அவங்க போடுற ட்ரெஸ்ஸே கவர்ச்சிகரமான அந்த ஆடைகள், அது இயற்கையாகவே சில பெண்களை ஈர்க்கும். பெண்கள் ஒரு கவர்ச்சிகரமான ஆடை அணியும் போது ஒரு ஆண்களை ஈர்க்கும். அதனாலதான் பெண்களோ ஆண்களோ நீங்க கண்ணியமான ட்ரெஸ் அணியணும். உங்க உடல் தெரியிற மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸை போடாதீங்க. நீங்க நல்ல ஆடைகளை போடுங்க, நவீன ரகமான ஆடைகளை போடுங்க, தப்பு இல்லை. ஆனா உங்க உடலை மூடின ஆடையா போடுங்க. உங்க உடலை வெளியே தெரியக்கூடிய ஆடலாக, உள்ள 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 அந்த அங்கங்கள்லாம் வெளியே ஒரு ஒரு மாதிரி தெரிகிற மாதிரி நம்ம இருக்காம ரொம்ப கண்ணியமாக பரிசுத்தமாக ஒரு நீட்னஸான, நம்மால யாரும் இடறி போகக்கூடாதுங்க. நான் வெளியே நடந்து போகும்போது என்கிட்ட ஒரு புனிதம் காணப்படணும், என்கிட்ட ஒரு பரிசுத்தம் காணப்படணும். நான் ஒரு தேவ பக்தி உள்ள மனிதன்னு என் உடையிலிருந்து, என் பேச்சிலிருந்து, என் பார்வையிலிருந்து, என் நடக்கையிலிருந்து, என்னுடைய எல்லாம் வந்து தேவனை பிரதிபலிக்கணும். இயேசுவை பிரதிபலிக்க தான் ஒரு கிறிஸ்தவன். அப்ப இயேசு கிறிஸ்து இப்ப இருந்தா எப்படி இருந்திருப்பாரு அப்படிங்கிறதுல உங்க எல்லாவித அசைவிலும் உங்க எல்லாவித தோரணையிலும் அது வெளிப்படுத்தி கொண்டே இருக்கணும். அப்படி மாறாக இந்த உலகம் போற போக்கோடு கூட உங்க உடலை அலங்கரிச்சு கவர்ச்சிகரமான ஆளாக ஒரு போதகரில் காமிச்சாருன்னா கண்டிப்பாக நீங்கள் இடறுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கும். எச்சரிக்கையா இருக்கணும். நாலாவது, பணக்காரத்தனம், பணத்தை பெருக பண்ணுகிற புத்தி இருக்கக்கூடாது.
பவுலடிகள் தீமோத்தேயுக்கு எழுதும்போது பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறா இருக்குது. ஊழியக்காரனை பார்த்து தான் பேசுறாரு. சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி ம மதியினமா கேட்டிலையும் பொல்லாத காரியத்திலையும் விழுந்து தேவனுடைய ஊழியத்தை விட்டு போயிடுறாங்களா. தேவன் ஊழியத்தை செய்வாங்க, ஆனா தேவனுக்கு பிரியமான உண்மையான ஊழியத்தை செய்ய மாட்டாங்க. தீர்க்கதரிசிங்கிற பேர் இருக்கும், ஆனா உண்மையான தீர்க்கதரிசி அவங்க இருக்க மாட்டாங்க. போதகங்கிற பேர் இருக்கும், ஆனா உண்மையா கர்த்தருடைய வேதத்தை அவங்க போதிச்சிருக்க மாட்டாங்க. ஒரு கல்ட்டு கும்பல்ல சிக்கிக்கிட்டு இருப்பாங்க. இயேசுக்குள்ள இருக்கணும் அப்படிங்கிற ஒரு போர்வையில அவங்க சுத்திக்கிட்டு இருப்பாங்க. இன்னைக்கும் பலர் கிறிஸ்தவ பேர் வச்சிருப்பாங்க, ஆனா கிறிஸ்தவராக வாழ மாட்டாங்க. கிறிஸ்தவ பேர் வச்சுக்கிறதுனால அவர்கள் எல்லாரும் கிறிஸ்தவர்கள் அல்ல. ஒரு திருச்சபைக்குள்ள அவங்க இருக்கிறதுனால பரலோகத்துக்கு அவங்க போவாங்கன்னு சொல்ல முடியாது. கிறிஸ்துவின் சபையில ஐக்கியமா இருக்கணும். தேவனுடைய சரீரமாகிய சபைக்குள்ள அவங்க அங்கமா இருந்தா மட்டும்தான் அங்க போமே ஒழிய லோக்கல் திருச்சபைக்குள்ள அங்கமா இருக்கிறவங்க பரலோகம் போக மாட்டான். அப்ப நல்லா கவனிங்க, பணத்தை உங்கள் வாழ்க்கையிலே பெருக பண்ணாதீர்கள். எவ்வளவு பணம் வந்தாலும் அதை அந்த பக்கெட்டை என்ன செய்யுங்க, ஏழைகளுக்கு நீங்க கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இங்கிட்டு வருதா இங்கிட்டு திருப்பி கொடுத்துட்டே இருக்கணும். ஒரு பக்கெட்டை பணத்தை குவிச்சு சில ஊழியர்களை போல இன்னைக்கு ஜான் ஜெபராஜ் பாருங்க, இன்புட் மட்டும்தான் அவுட்புட்டே ஆகாது. ஒரு மனிதனுடைய உடத்துல இன்புட் தான் வருது, அவுட்புட்டே போலன்னா அவன் நோய் பிடிச்சிருவான். அந்த மாதிரி பணம் வந்துகிட்டே இருக்குது, நீங்க வெளியே யாருக்கும் கொடுக்கல, பெருசா செலவு பண்ணல, வச்சுக்கிட்டே இருக்கிறீங்கன்னா அது உங்களுக்குள்ள ஒரு ஆவிக்குரிய நோயை உண்டாக்கி சீக்கிரமாக பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாக இருக்கிறது மாதிரி உங்களை விழத்தள்ளிரும். ஜாக்கிரதையாக இருங்கள். அஞ்சாவது, பரிசுத்தமற்ற வாழ்வு. இந்த கடைசி நாட்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு நிர்விசாரமான வாழ்வு. இன்னைக்கு நிறைய பாஸ்டர்கள் சினிமா பாக்குறாங்க, நாடகத்தை பாக்குறாங்க, சினிமாவையே என்ன செய்யறாங்க, ஆராதனையில பாடுற சில குரூப்லாம் எழும்பிட்டாங்க. பரிசுத்தமற்ற ஜீவியம். அவங்க பார்க்கும்போது ரொம்ப ஸ்டைலிஷா இருப்பாங்க, ரொம்ப நாகரீகம் உள்ளவர்களா தெரிகிற மாதிரி தோற்றம் அளிப்பாங்க. ஆனா அவர்களால் அவர்களும் விழுந்து அவர்களை பின்பற்றவர்களையும் விழச் செய்துவிடும் இந்த பரிசுத்தமற்ற ஜீவியம். அருமையானவர்களே, கிறிஸ்து நம்மை பரிசுத்தத்துக்கு தான் அழைச்சிருக்கிறார், அசுத்தத்துக்கு அல்ல. அதனால எதெல்லாம் என் வாழ்க்கையை அசுசிப்படுத்துமோ அதையெல்லாம் என் வாழ்க்கையில நீக்கி போட கத்துக்கணும். எப்ப பார்த்தாலும் சினிமாத்தனமான பாட்டு, சினிமாவை கேட்கறது, அந்த சினிமா டோன் எடுத்து கிறிஸ்துவுக்காக பாட ஆரம்பிக்கிறது, சினிமாவில் வர்ற டைலாக்ஸ் எல்லாம் கற்றுக்கொண்டு இங்க மேடையில பிரசங்க மேடையில வந்து பயன்படுத்துற விஷயம், இதெல்லாம் பாருங்க, இது எல்லாமே அவர்களை விழத்தள்ளும் ரொம்ப ஆபத்தான விஷயம். அப்ப ஊழியம் செய்ய நீங்க வந்துட்டீங்கன்னா லோபத்தனமான சில விஷயங்கள்லாம் களைந்து எரியறதுக்கு கற்றுக்கொள்ளணும். அர்ப்பணிக்கப்பட்டவர்களா இருக்கணும், தியாக மனப்பான்மை இருக்கணும், சிலுவையை சுமக்கணும். சிலுவையை சுமக்கணும் ஒரு ஊழியக்காரன். அவருக்கு சீசனா இருக்கிறவன் சிலுவை சுமக்கணும். சிலுவை சுமக்காதவன் சீசனாக இருக்க முடியாது. இன்னைக்கு பல போதகர்கள் ஊழியர்கள் சிலுவையை சுமக்கிறது இல்லை. சிலுவை சுமக்கிறதா என்ன அர்த்தம்? கிறிஸ்துவுக்காக இந்த உலக ஆசாபாசங்கள் எல்லாம் வெறுக்கணும், ஒதுக்கணும். இந்த எண்ணம் இருக்காதனாலதான் இன்னைக்கு நிறைய ஊழியர்கள் விழுந்து போறாங்க. வல்லமையா எடுத்து பயன்படுற மாதிரி தெரியும், பொசுக்குன்னு விழுந்துருவாங்க. ஏன்? இந்த மாதிரி காரியங்கள் தான். சிலுவையை சுமக்கிறது இல்லை. அப்ப அதுல நம்ம கவனமா இருக்கணும். அடுத்து ஆறாவது விஷயமா, எங்க போனாலும் தயவு செய்து உங்க ஊழியத்துல மனைவியை கூட்டிக்கிட்டு போங்க, அல்லது ஒரு ரெண்டு மூணு சகோதரரோடு கூட்டிட்டு போங்க. தனியா போகாதீங்க. இந்த தனியா ஊழியத்துக்கு போக பழகுனீங்க அப்படின்னா, அல்லது செட்டு சேர்ந்து போறீங்க பாத்தீங்களா, நீங்க ஜாமன் ஜெபராஜ் விழுந்து விழுந்து போனதே பல இடங்களுக்கு பாத்தீங்கன்னா அவருடைய ஒன்னு ரெண்டு இந்த நண்பர்களோட சுத்துறது, லூட்டி அடிச்சு அங்க லாட்ஜில் ரூம் போட்டு தங்குறது, யாருமே அவங்களுக்கு கவனிப்பார் அல்ல. அந்த மாதிரி ஊழியத்துக்கு போகும்போது சீக்கிரமாக நீங்க விழுந்து போறதுக்கு அது ஒரு ஒரு திறந்த வாசலாக இருக்கும். எங்க நீங்க ஊழியத்துக்கு போனாலும் உங்க மனைவியை கூட்டிட்டு போங்க, அதுதான் ஒரு ஊழியனுக்கு பாதுகாப்பு. ஏன்னா என்னதான் நம்ம கடவுளுடைய வல்லமையை தரித்து இங்க தேவனுக்கு ஊழியம் செஞ்சாலும் கூட இந்த மாம்சத்துலதான் இங்க இருக்கிறோம். இந்த மாம்சம் எப்போதுமே பலவீனம் உள்ளது. இந்த இந்த இருதயம் எப்போதுமே கிறுக்குள்ளதும் தேடு கேடு உள்ளதுமா இருக்கிறது. அதனால இங்கிருந்து நம்ம அப்படியே இங்க இருந்து அப்படியே தேவனுடைய மகிமையினால் நிரப்பப்பட்டு ரொம்ப பர்ஃபெக்டா தேவனை போல அந்த உலகத்தை நம்ம பரிசுத்தமா இருக்கிறது இல்லை. இங்க நம்ம போராடுகிறோம், எதிர்நீச்சல் அடிக்கிறோம், கர்த்தரை நிமித்தம் கர்த்தருடைய வார்த்தையை பிடித்து கொண்டு அவைகளெல்லாம் போராடி நம்ம ஜெயித்து கொண்டிருக்கிறோம். அதனால எங்க நீங்க ஊழியத்துக்கு போனாலும் உங்க மனைவியோட போங்க, அதுதான் பாதுகாப்பு. என்னைக்கும் உங்க மனைவியை நேசிங்க. கல்யாணம் முடிச்சப்ப எந்த அன்பு இருந்துச்சோ சாகிற வரைக்கும் அந்த அன்பு அன்பு இருக்கணும். மனைவி கல்யாணம் முடிச்சதப்பறம் குண்டாயிட்டா அதாயிட்டா இதாயிட்டான்னு மனைவியை போட்டு அங்கிட்டு கண்ணு இங்கிட்டு கண்ணு பாயக்கூடாது. அடுத்தவங்களுக்கு போதிக்கிற நாம் எனக்குத்தானே போதியாமல் இருப்பது என்னன்னு கேட்கிறார் பவுலடிகள். இப்ப உங்களுக்கு முதலாவது போதிக்க கத்துக்கணும். எங்க ஊழியத்துக்கு போனாலும் உங்க மனைவியை கூட்டிட்டு போக கத்துங்க. ஒருவேளை தனியா போனா கூட உங்களுக்கு புத்தி சொல்ற அளவுக்கு இருக்கிற ஊழியர்களை கூட்டிட்டு போங்க கூட. உங்களுக்கு சிங்கி அடிக்கிற ஊழியத்தை கூட்டிட்டு போக கூடாது. உங்களுக்கு புத்தி சொல்ற கூட இருக்கிற சில தைரியமானவர்களை சபையில் வச்சிருப்பாரு, அப்படிப்பட்டவங்களை கூட்டு போங்க. அதுதான் உங்களுக்கு சேஃப்டியா முடியும். இறுதியாக பொய் சொல்லி ஊழியத்துல பெரிய ஆள் ஆகணும்னு நினைக்காதீங்க. இன்னைக்கு பாருங்க, ஏதாவது ஒரு தரிசனங்கிற பேர்ல அடிச்சு விட்டு பொய் பேசி பெரிய ஆள் ஆகணும். அற்புதம் ஆண்டவர் நிறைய அது அவங்களுக்கே தெரியும், அவங்க கான்சியஸ்க்கே புரிஞ்சுக்க முடியும். ஆனா அற்புதங்கள் நடந்தாது போல பாவலாப்பு காட்டி தன்னை பெரிய நபர்களாக காமிப்பது. அவங்க வேத வசனத்தை ஆராயதம் வச்சிருது இல்லை, ஆனா பேச்சுல எல்லாம் தெரிந்தவர்களை போல பொய்யாக பேசி அது மூலியமா தங்களை பெரியவர்களாக காண்பித்து கொண்டு ஊழியத்துல வளரணும் அப்படிங்கிற ஒரு ஆசை. நான் ஒரு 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 பாஸ்டர் பேசின விஷயத்தை கேட்டேன். அவரு எப்படியாவது பாஸ்டர் ஆகணும்னு நம்ம சின்ன வயசுல ஆசைப்பட்டாராம். அவருடைய குறிக்கோளே பாஸ்டருடைய பொண்ணை எப்படியாவது லவ் பண்ணியாவது கல்யாணம் பண்ணி பாஸ்டர் ஆகணும் அப்படின்னு நினைச்சேன். எப்படி ஆசை பாருங்க. ஒரு ஊழியக்காரனா மாறணும் அப்படின்னா எந்த மாதிரியான கண்ணியமான எண்ணம் நமக்கு வேணும். அப்ப எப்படிப்பட்ட இழிவான புத்தியோடு கூட அணுகுறாங்க பாருங்களேன். ஊழியக்காரனா மாறுறதுக்கு பாஸ்டரோட பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டா ஈஸியா ஊழியக்காரனா மாறலாமா? அந்த வழியில அவர் ட்ரை பண்ணி பார்த்துருக்காரு. அவர் நல்லா கவனிங்க, பொய் பேசி தேவனுடைய ஊழியத்துல பெரியாளா மாறணுங்கிற ஒரு எண்ணத்தை தூக்கி போடுங்க. உண்மையா உத்தமமா இருந்துதான் ஊழியம் செய்யும். பவுல் சொல்றாரு, என்னை கர்த்தர் உத்தமன் என்று எண்ணி இந்த ஊழியத்தை எனக்கு தந்திருக்கிறாராம். இன்னைக்கு அநேக ஊழியர்கள் உத்தமர்களாக தேவனுக்கு முன்பாக இல்லை, மனிதர்களுக்கு முன்பாக உத்தமர்களாக காட்டிக்கொள்ள அவங்க முயற்சி செய்யறாங்களே ஒழிய தேவனுக்கு முன்பாக இல்லை. நிறைய பேர் பாத்துங்களேன், கீழே வந்து இடறி விழுவாங்க, சுத்தி முத்தியும் பார்ப்பாங்க வேடிக்கை. யாருமே பார்க்கலைன்னா எந்த ஒரு குற்ற உணர்ச்சி இருக்காது, கடந்து போயிடுவாங்க. ஆனா நாலு பேர் பார்த்துட்டாங்கன்னா தான் அங்க குற்ற உணர்ச்சியே வருது. பாவம் செய்யும் போது அப்படித்தான். பாவம் செய்யும் போது ஒருத்தர் அங்கிருந்து பார்த்துட்டு இருக்கிறாரு ஐயோ அப்படின்னு மனம் திரும்புறது இல்லை. யாராவது நாலு பேருக்கு தெரிஞ்சுட்டா மட்டும்தான் அந்த வலி வேதனையெல்லாம் இன்னைக்கு மனுஷனுடைய வாழ்க்கையில வருது. இது ஒரு மிகப்பெரிய தவறு. நல்லா கவனிங்க. கர்த்தர் உங்களை எப்போதுமே பார்க்கிறவரா இருக்கு. அவருக்கு முன்பாக நீங்க உத்தமர்களாய் ஊழியம் செய்யணும். நாலு பேருடைய கண்ணுக்கு மாட்டினா மட்டும்தான் அவமானம், நாலு பேர் கண்ணுக்கு மாட்டினா மட்டும்தான் அது வந்து வருத்தம்னு நினைக்காதீங்க. தேவாதி தேவன் உங்கள் உள்ளிந்திரியங்களையும் அறிகிறவராய் இருக்கிறார்.
அதனால உங்க ஆவியிலையும் பரிசுத்தமா இருக்க கற்றுக்கொள்ளுங்க. இந்த ஏழு விஷயங்களை நீங்க விழுந்து போகாத கர்த்தருக்கு பிரியமான ஒரு ஊழியராய் ஆண்டவர் வரும்பொழுது உண்மையும் உத்தமமுள்ள ஊழியக்காரனே என்று உங்களை கட்டி அணைக்கணும்னா இந்த ஏழு முக்கியமான விஷயத்துல கருத்துள்ளவர்களாக ஊழியக்காரங்க இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து எல்லாருக்கும் ஒரு முன்மாதிரியாக விசுவாசத்துல, கற்புல, போதனையில, எல்லா காரியத்திலும் தேவன் உங்களை முன்மாதிரியாக இருக்கும்படி அழைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு முன்மாதிரியான வாழ்க்கையை நாம் வாழ்வோம், பிரகாசிப்போம், உப்பாக இருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து காக்கட்டும். God bless you.